உங்கள் செல்வத்தை கட்டியெழுப்புவதற்கான பயணம் நம்பிக்கைக்குரியது. ஆனால் மதிப்பு மிக்கதாக கருதப்படும் சில எளிய தவறுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முதலீட்டாளர்கள் செய்யும் பொதுவான தவறுகளில் சிலவற்றை புரிந்து கொள்வோம். முதலீட்டில் ஒழுக்கம் இல்லாதது. குறைந்த விலையில் கொள்முதல் செய்ய காத்திருப்பது அல்லது அதிக விலைக்கு விற்பது மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் சந்தையின் சரியான நேரத்தை யாராலும் கணக்கிட முடியாது. அதற்கு பதிலாக உங்கள் நிதி இலக்குகளை பற்றி சிந்திப்பதற்காகவும் உங்கள் ஆபத்து சுய விவரத்தை புரிந்து கொள்வதற்காகவும் மற்றும் உங்களுக்கான பொருத்தமான சொத்து ஒதுக்கீட்டை தீர்மானிப்பதற்காகவும் ஒரு நல்ல நிதி திட்டத்தை உருவாக்க அந்த நேரத்தை பயன்படுத்தலாம். குறுகிய கால சந்தை நகர்வுகளால் மயங்கி விடாதீர்கள் மற்றும் சந்தையை எப்போதும் முதலீடு செய்வதற்கான சிறந்த நேரத்தை கண்டறியும் நம்பிக்கையில் பின்பற்ற வேண்டாம். முதலீடு என்று வரும்போது உங்கள் நிதி இலக்குகளுடன் இடர் சுயவிவரம் மற்றும் முதலீடுகளின் நேர எல்லைகளுடன் பொருந்தாத சிறந்த நேரம் இப்போதுதான் உள்ளது. உங்கள் ஆபத்து விவரம் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைய உங்களுக்கு இருக்கும் நேரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்ட பின்னரே முதலீடுகள் எப்போதும் செய்யப்பட வேண்டும். ஒரு குறைந்த ஆபத்து சுயவிவரம் கொண்ட முதலீட்டாளர் நிலையான வருமானம் அல்லது கடன் கருவிகளுக்கு அதிக சார்பு அளித்து சொத்து ஒதுக்கீடு மூலம் கையாள வேண்டும். இதுவே ஆபத்துள்ள முதலீட்டாளராக இருக்கும்போது ஈக்விட்டி மீதான அதிக சார்புடன் வசதியாக இருக்கும். மேலும் குறுகிய கால இலக்குகளை திட்டமிடுவதற்கு ஆபத்து குறைவாக இருப்பதால் கடன் முதலீடுகள் விரும்பப்படுகின்றன. ஈக்விட்டி முதலீடுகள் நீண்ட காலத்திற்கு அதிக வருமானத்திற்கான சாத்தியத்தை வழங்குவதால் உங்கள் ஓய்வூதிய கார்பஸை உருவாக்குவது போன்ற நீண்ட கால இலக்குகளை திட்டமிட அவற்றை பயன்படுத்த வேண்டும். எனவே நீங்கள் முதலீட்டு தேர்வுகளை செய்தால் உங்கள் ஆபத்து சுயவிவரத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நிதி இலக்குகளை அடைவதில் ஈடுபட்டுள்ள கால எல்லையை மதிப்பீடு செய்யும் போது உங்கள் முடிவுகள் நிச்சயமாக சமீபத்திய செயல்திறனை மட்டுமே நம்பி மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கும். கடந்த 1 அல்லது 2 வருட செயல்திறன் அடிப்படையில் பட்டியலில் உள்ள முதல் 10 இடங்கள் கவர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். முதலீட்டின் இந்த தத்துவம் பேரழிவுக்கான செய்முறையாக இருக்கலாம். ஏனென்றால் முக்கியமாக சந்தைகள் என்று வரும்போது கடந்த கால செயல்திறன் எதிர்கால முடிவுகளுக்கு உத்தரவாதம் அளிக்காது. மேலும் நிலவரம் அடிக்கடி மாறலாம் மற்றும் நேற்று நன்றாக நிகழ்த்திய பத்திரங்கள் நாளை நிகழ்த்தாமல் போகலாம். எனவே குறுகிய கால வருவாயின் அடிப்படையில் முதலீட்டு தேர்வுகளை தனித்தனியாக செய்தல் நல்ல யோசனை இல்லை. அதே சமயம் தயாரிப்பு சமீபத்தில் செய்ததை குறுகிய கால வருமானம் குறிக்கிறது. நீங்கள் பல கால எல்லைகளில் வருமானத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். சரியான முடிவுகளை மேற்கொள்ள அளவுகோல் மற்றும் பிற ஒத்த அல்லது ஒப்பிடக்கூடிய தயாரிப்புகளுக்கு எதிராக செயல்திறனை ஒப்பிட வேண்டும்.
நிதி மேலாளர் சமீபத்தில் மாறியுள்ளாரா என்பதையும் சரிபார்க்கவும். அப்படியானால் அவரது முந்தைய சாதனை மற்றும் அவரது ஒட்டுமொத்த முதலீட்டு தத்துவத்தை கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருப்பு இல்லாமை. ஈக்விட்டி சந்தைகளில் இருக்கும் உங்கள் முதலீடுகள் அனைத்தும் நீண்ட காலமாக சரியாக செயல்படவில்லையா என்றால் என்ன ஆகும்? அது உங்களை எப்படி உணர வைக்கும்? நீங்கள் நிச்சயமாக சந்தைகளால் வருத்தப்பட விரும்புவீர்கள். ஆம், ஆனால் இது சந்தையின் தவறு அல்ல. ஏனென்றால் பிற சொத்து வகுப்புகள் உதவியுடன் உங்கள் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் சமநிலைப்படுத்தவில்லை. உங்கள் போர்ட்ஃபோலியோ மிகவும் குறுகியதாக இருந்தால் குறைவான செயல்திறன் அல்லது மோசமான வருமானம் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட மாட்டீர்கள். இது எளிதில் தவிர்க்கக்கூடிய ஒரு பொதுவான தவறு. முதலீடுகள் மற்றும் ஒன்றை ஒன்று சமநிலைப்படுத்தும் சொத்து வகைகளாக பல்வகைப்படுத்துவதன் மூலம் இது சமன்படுகிறது. நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பதைப் போல நீங்கள் வெளிப்படும் அபாயத்தை குறைக்க பல்வகைப்படுத்தல் அவசியம். ஆனால் உங்கள் முதலீடுகள் பல சொத்துக்களுக்கு மேல் பரவலாக இருந்தால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக உகந்த வருமானத்தை அடைய முடியாது. ஒரு குறிப்பிட்ட முதலீட்டில் நீங்கள் பெரும் வருமானம் ஈட்டியிருந்தாலும் இது இப்போது உங்கள் போர்ட்ஃபோலியோவின் மிகச்சிறிய பகுதியாக இருக்கலாம் என்பதால் இது உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்காது. ஆம், அபாயங்கள் குறைவு. ஆனால் அதிகமாக பல்வகைப்படுத்துவது அதிக வருமானத்தை பெறுவதற்கான உங்கள் திறனை குறைக்கும். எடுத்துக்காட்டாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்று வரும்போது 10 முதல் 15 நிதிகளில் முதலீடு செய்யும் போக்கை தவிர்க்கவும். பங்குகளின் தேர்வு பற்றி கவனமாக சிந்தித்து வாங்குவதற்கு பதிலாக வெவ்வேறு நிதிகள் மூலம் சந்தையில் கிடைக்கும் அனைத்து பங்குகளின் சிறிய சதவீதத்தை நீங்கள் வாங்கலாம். அது மிகவும் புத்திசாலித்தனமாக இல்லை, இல்லையா? விரைவான திட்டங்கள் மூலம் பணக்காரனாக இரையாகிறோம். சில நிறுவனங்கள் மற்ற ஒத்த நிறுவனங்களை காட்டிலும் சலுகையில் இருப்பதை விட அதிகமான வருமானத்தை உறுதியளித்தன. முதலீடு என்று வரும்போது நீங்கள் எப்போதும் யூகிக்க வேண்டும். ஏதாவது உண்மையாக இருக்க மிகவும் நன்றாக இருந்தால் அது அநேகமாக இருக்கலாம். விரைவான செல்வந்தனாகும் திட்டங்கள் வழங்க வாய்ப்பில்லை என்பதால் அவை தவிர்க்கப்பட வேண்டும். அவை உங்களுக்கு பெரிய வருமானத்தை அளிக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து சரியான விடாமுயற்சியை மேற்கொள்ளாதவரை மூழ்க வேண்டாமென நாங்கள் ஆலோசனை கூறுவோம். நிகழ்வுகளுக்கு உணர்ச்சி பூர்வமான பதில்கள் ஆவேசமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். பெரும்பாலும் நமது உணர்ச்சிகள் சரியான முடிவெடுக்கும் வழியில் வருகின்றன. உதாரணமாக, சந்தைகள் வீழ்ச்சியடையும் போது பல முதலீட்டாளர்கள் எதிர்மறை உணர்வுகளால் சந்தைகள் மேலும் வீழ்ச்சியடையக்கூடும் என அவர்கள் கருதி அவர்களின் முதலீடுகளை மீட்டுக் கொள்வார்கள் மற்றும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்களில் அவர்களின் சிப்ஸை நிறுத்தி விடுவார்கள். அவர்களின் அசல் திட்டத்துடன் ஒன்று இருப்பதால் இது உண்மையில் அவர்களை குறைந்த சந்தை மட்டத்தில் அதிக முதலீடு செய்ய செய்திருக்கும். இது நீண்ட காலத்திற்கு அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
சில தருணங்களில் சந்தைகள் உயரும் போது நிலவும் சந்தை மகிழ்ச்சியின் காரணமாக சந்தைகள் தொடர்ந்து மேலும் உயரும் என்கிற எதிர்பார்ப்பில் பலர் அதிக அளவில் அதிக முதலீடு செய்கிறார்கள். உண்மையில் சிலர் இன்னும் கொஞ்சம் முதலீடு செய்ய சந்தை நிலைகள் மீண்டும் குறையுமா என்று காத்திருப்பதால் தற்போதைய வாய்ப்புகளை இழக்கும் இடத்தில் வந்து நிற்கிறார்கள். இந்த முடிவுகள் உணர்ச்சிகளை அடிப்படையாக கொண்டவை என்பதால் முடிந்தவரை தவிர்க்கப்பட வேண்டும். முதலீட்டாளர்களிடையே மந்தை மனநிலையையும் காண்கிறோம். இது ஒரு பங்கு வாங்குவது போன்ற முடிவுகளை எடுக்க அவர்களை வழி நடத்துகிறது. மற்றவர்களும் அதையே செய்கிறார்கள் என்கிற காரணத்தால் அதே சமயம் நல்ல முடிவுகளை பாதியிலேயே கைவிட்டுவிட்டு அவர்கள் சந்தை நகர்வுகளுக்கு எதிர்மறையாக பதிலளிக்கும் தங்களை சுற்றியுள்ள மற்றவர்களை பார்க்கிறார்கள். எனவே சந்தை நிகழ்வுகளிலிருந்து எழும் எந்த உணர்ச்சிகளையும் புறக்கணிப்பதன் மூலம் புத்திசாலி முதலீட்டாளராக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் முழுமையான ஆராய்ச்சி மற்றும் நல்ல சிந்தனையின் அடிப்படையில் மட்டுமே முதலீட்டு முடிவுகளை எடுங்கள். இறுதியில் இது உங்களின் சொந்த உழைப்பில் சம்பாதித்த பணம். எனவே தயவு செய்து புத்திசாலியாக இருங்கள். முதலீடு செய்யும் போது அவற்றை தவிர்த்து அபாயகரமான எச்சரிக்கைகளில் கவனமாக இருங்கள்.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.